இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஓய்வு நாள் பரிசுத்த நாள். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் வேலை செய்ய வேண்டும். 7வது நாள் ஓய்வுக்குரிய சிறப்பு நாள், பரிசுத்தமான சபை கூடும் நாள். அதாவது நாம் எல்லாரும் மணவாட்டிகளாக மணவாளனாகிய இயேசு ராஜாவை ஒரு மனதாய் ஒற்றுமையாய் போற்றி துதிக்கின்ற நாள். அன்று ஒரு வேலையும் செய்யக்கூடாது. இது கர்த்தருக்குரிய சிறப்பு ஓய்வு நாளாக நம்முடைய வீடுகளிலும் சபையிலும் ஆசரிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சல் ஆக்குகிறவர்களுக்கும் அந்த நாளில் வேலை செய்கிறவர்களுக்கும் மரண தண்டனை உண்டு என்று மோசேயின் மூலமாக தேவன் சொல்லியிருந்தார். ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழும் நமக்கு மற்ற நாட்களை விட அவருக்காக இந்த ஒரு நாளை சிறப்பாக நாம் கருத வேண்டும். ரோமர் 14ஆம் அதிகாரத்தில் இவைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. விசேஷமானவருக்கு இந்த விசேஷமான நாளை விசேஷமான விதத்தில் ஆசரிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பரிசுத்த ஓய்வு நாளை நாங்கள் பரிசுத்தமாக ஆசரிக்க நாங்கள் நினைக்கிறோம். நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.